அனைவருக்கும் வணக்கம். ஒரு பிஸ்னஸ் வந்து எப்படி சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா, கரெக்டான டைமில் கரெக்டான ஆடியன்ஸுக்கு அதிகமாக கொண்டு போய் சேர்த்து அதன் மூலம் என்கொயரி எடுக்கிறனால தான் அந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகுது. நீங்கள் பார்க்குறது அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். கிட்டத்தட்ட 1102 லீட்ஸ் எடுத்திருக்கோம். ஒரு லீடோட காஸ்ட்டு 30 ரூபா அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. மொத்தமே 33,000 ரூபா தான் செலவாயிருக்கு. இது வந்து ஜஸ்ட்டு 1 வீக்கில் நடந்தது. ஸோ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டேட்டில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதை தாண்டி யாருக்கு போயிருக்கு, என்ன ஏஜில் வந்து பார்த்துருக்காங்க, எத்தனை என்கொயரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஸோ 25லேருந்து 34, 30 வயசுலையும் பண்ணியிருக்கலாம், 32லேயும் பண்ணியிருக்கலாம், 34லேயும் பண்ணியிருக்கலாம். அடுத்த ஸ்டேஜ் வந்து 35 to 44. So உங்களுக்கு கீழே 45லேருந்து 54. அப்போது நம்ம கரெக்டான ஆடியன்ஸுக்கு தான் போயிருக்கு. இது வந்து B2B, B2C. B2B தான் 75% வந்து நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம். ஸோ பிளாட்ஃபார்ம் ஃபேஸ்புக்கில் எவ்வளோ ரீச் ஆகுது, அதோட ரிசல்ட்டு என்ன, சேம் இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ ரீச் ஆகுது, அதோட ரிசல்ட் என்ன, இதை தாண்டி நம்மளோட ஆடை வந்து எந்த டிவைஸ், அதாவது வந்து சிஸ்டம் இல்லைன்னா மொபைல். இது வந்து சிஸ்டமில் பார்க்குறவங்க, கம்ப்யூட்டரில் பார்க்குறவங்க பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப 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 கம்மி. ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம டேட் வைஸ் கூட பார்த்துக்கலாம். 139, 279. ஸோ தெரியுதுங்களா, 290. ஸோ இந்த மாதிரி எந்த நாளில் எவ்வளோ லீட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஈஸியாக இந்த டெக்னாலஜியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம பிஸ்னஸ் யாருக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட இருந்து நான் இதை எடுத்து பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு என்கொயரி வந்திருக்கு. இது என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, FMCG product ரிலேட்டடான மேனுஃபேக்சர். இவங்களுக்கு வந்து ஹோல்சேலாகவும் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் சூப்பர் ஸ்டாக்லிஸ்டாகவும் ஷாப் ஓனர்ஸாகவும் பொதுமக்களுக்கும் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். Thank you.